உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்று திருச்சியிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் பணி செய்து வரக்கூடிய தமிழ் இலக்கிய ஆய்வு பண்ணை நம்முடைய குவிஸ் அண்ட் டிபேட்டிங் கிளப்போடு இணைந்து நடத்தக்கூடிய இந்த விழாவிற்கு நீங்கள் எல்லோரும் வந்திருப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நமக்கு பட்டிமன்ற நடுவராக அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடிய பேராசிரியர் இளங்கோ அவர்களே, அவர் என்னுடைய மாணவர், ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய ஆசிரியரினுடைய புதல்வர். அவருடைய ஐயா ஆரம்பித்தது தான் இந்த தமிழ் இலக்கிய ஆய்வு பண்ணை. அதை தொடர்ந்து ஒரு சமுதாய சேவை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் அவர். நிறைய ஐ கேம்ப், மெடிக்கல் கேம்ப், அது மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸுக்கு டொனேட் பண்ணக்கூடியவர். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கும் உங்களுக்கு பரிசு கொடுத்து பாராட்டுவதற்காக வந்திருக்கிறார். அவர் நம்முடைய பாராட்டுக்குரியவர். அவர் ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞர் என்று நீதிபதியாக இருக்கிறார். ஏன்னா ஜட்ஜா இருக்கணும்னா அதுக்கு முதல்ல அவர் லாயரா இருக்கணும் இல்லையா? அவர் உண்மையிலேயே லா படித்தவர். நான் சும்மா விளையாட்டுக்காக சொல்லலை, உண்மையிலேயே லா படித்தவர். அதனால் அவருக்கு தெரியும், சட்ட நுணுக்கங்கள் தெரியும், என்ன மாதிரி தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியும். இப்போ அவரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னாக்க, பில்லினர் அப்படின்னா உங்களுக்கு மீனிங் தெரியுமாமா? மில்லினர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மில்லினர்னா என்ன? மில்லியன் அப்படின்னா எத்தனை? மில்லியன்னா எத்தனை லட்சம்? பத்து லட்சம். Very good. பில்லியன்னா நூறு கோடி. நூறு கோடி அப்படி எத்தனை சைவர்னு போட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு இருங்க. நம்முடைய இளங்கோ ஒரு பில்லியனர். திருச்சியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இருநூறு கோடிக்கு அவர் அதிபதி. இந்த இருநூறு கோடி ரெண்டு பில்லியன் என்ன அப்படின்னா அவருடைய ரெண்டு மகளும் ரெண்டு பில்லியனுக்கு சமம். ஏன்னா அவருடைய மகளை நான் சின்ன குழந்தையில இருக்கிறேன் இருந்து பார்த்துருக்கிறேன். பேராசிரியர் சாமிமுத்து இவரை எப்படி நல்ல ஒரு மகனாக வளர்த்திருக்கிறாரோ அதே மாதிரி அவர் தன்னுடைய ரெண்டு மகள்களையும் மிக அருமையான முறையிலே வளர்த்து அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக செட்டில் ஆகிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரை விட பெரிய சொத்து நிச்சயமா அவருக்கு எங்கேயுமே பார்க்க முடியாது, இருக்க முடியாது. ஒரு பெண் பிள்ளைங்கிறதே ஒரு பெரிய சொத்து தான். இப்போ நீங்களும் அதே மாதிரி தான், உங்க அப்பாவுக்கு நீங்களும் ஒரு பில்லியன் தான் இல்லையா? உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க தானம்மா பெரிய சொத்து. ஏன்னா இந்த காலத்துல பையனை பெரிய சொத்தா யாரும் நினைக்கிறது இல்லை. பையன் வந்து பெரிய பிரச்சனையா தான் பல குடும்பத்தில் இருக்கிறத பார்த்துருக்குறீங்க.
அந்த பெண்களுடைய சிறப்பு என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அதனால இதை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்க. நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு பில்லியனுக்கு சமம்ங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முக்கிய காரணமானவர்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியை உமா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய வரவேற்புரை வழங்கின அதுலேயே அந்த அழகு தமிழை நீங்க பார்த்தீங்க. உட்காருங்க. தினமும் நம்முடைய கல்லூரியில அந்த பிரேயர் சர்வீஸ் சிறப்பாக நடப்பதற்கு முழு காரணம் அவர்தான். டெய்லி வந்து அந்த மாணவிகளுக்கு வழிகாட்டி, அதே நேரத்தில் அந்த மாணவிகள் ஒரு நாள் பேசுனதை அதே மறுபடியும் டெய்லி பேசாத அளவுக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து ஒரு வெரைட்டியை கொடுத்து அந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக ஆக்கக்கூடியவர். இன்றைக்கு மிக அருமையான முறையிலே வரவேற்புரை வழங்கி அந்த அழகு தமிழை நீங்க பார்த்தீங்க. அவர் எப்படி அழகா இருக்காரோ அதே மாதிரி அவருடைய தமிழும் அழகா இருக்கு, அப்படித்தானே? அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு வேலையை அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ நீங்க திருச்சிக்கு போய் ஒருத்தர் ஒரு இதை வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னா திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாலே போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு போறாரான்னு பார்க்கணும். அப்புறம் பஸ்ஸு சரியா ஏறுறாரா, திருச்சி பஸ் ஏறாரா இல்லை துறையூர் பஸ்ஸில் ஏறாரான்னு பார்க்கணும். அப்புறம் அவர் பின்னாலே திருச்சி வரைக்கும் போகணும். அப்புறம் நம்ம சொன்ன கடைக்கு தான் போறாரான்னு போய் பார்க்கணும். அப்புறம் நம்ம சொன்னதை தான் வாங்கினாரான்னு பார்க்கணும். இந்த மாதிரி பல இது இருக்கு. இன்னைக்கு உள்ள பையங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அப்படிதான். ஆனா நம்முடைய உமா அவர்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்கன்னா நீங்க அதை பத்தி அப்புறம் அப்படியே மறந்துடலாம். என்ன என்ன தேவையோ அதை மிக சிறப்பாக செய்து அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியையும் மிக அருமையான முறையில் அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அதனால அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். அதே மாதிரி இந்த டீம்ல இன்னும் ரெண்டு ப்ரொஃபசர்ஸ் உங்களுக்கு தெரியும், ஸ்வேதாவும் திவ்யா ரெண்டு பேர். அவங்க ஸ்வேதாட்ட இந்த அடுத்த குவிஸ் ப்ரோக்ராமுக்கு கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அடுத்த கொஸ்டின் உங்களுக்கே சொல்லியிருக்கிறோம் இல்லையா, இங்கிலீஷில் கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க அநேகமாக அந்த லிங்க்கு, அதை பார்த்துட்டு நீங்கள் ரெடி ஆகணும். அந்த லிங்க்கை அவங்க காலையில் எப்போ எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங், அதாவது இன்னைக்கு மார்னிங் பன்னெண்டு மணிக்கு. இப்போ நைட்லாம் தூங்க மாட்டாங்க போல. ஏமா ஏஎம் பா பிஎம்னு பார்க்காம உழைக்கக்கூடியவங்க ஒரு காலத்தில் சிஎம்மா வந்தாலும் வரலாம் இல்லையா? அந்த மாதிரி நல்ல பேராசிரியர்கள் இங்கே இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய வரம், பெரிய பிளெஸ்ஸிங். அதனாலதான் இந்த கல்லூரி இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறது.
இன்றைக்கு இந்த பட்டிமன்றம் இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாரும் நல்லா பேசி பழகி பெரிய அளவில் உயரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாதான் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு மதிப்பு உண்டு. ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அறம்ங்கிறது ஒன்று தான். மன்னராக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னா அதைத்தான் அறம்னு சொல்கிறோம், எத்திக்ஸ்ன்னு சொல்கிறோம். அது ஒன்று. வாழ்க்கையை அகம் புறம்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க, அது ரெண்டு. தமிழை மூணா பார்த்துருக்குறாங்க, இயல் இசை நாடகம் அப்படின்னு. வேதங்கள் நான்குன்னு சொல்றோம் இல்லையா? நிலத்தை அஞ்சா பிரிச்சிருக்கிறாங்க. சுவையை ஆறா பிரிச்சிருக்காங்க, ஆறு சுவை அப்படின்னு. அதே மாதிரி சுரங்கள் ஏழுன்னு சொல்லுவாங்க. திசைகள் எட்டு. அந்த எட்டு திசையில வந்து தான் இங்க எட்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு எண் திசையை ஞாபகப்படுத்துறது மாதிரி எட்டு மாணவிகள். அதே நேரத்துல அந்த எட்டு மாணவிகளும் நவரத்தனங்களா இருக்கிறாங்க. சார் எட்டு பேர் எப்படி சார் ஒன்பது பேராக அப்படின்னா, இவரை சேர்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பேர். அதுல அவர் வைரமா இருக்கிறாரு, நீங்க மீதி எட்டு நவரத்தனங்கள்ல மீதி எட்டா இருக்கிறீங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு பொருளை பற்றி நம்ம ஆராய்ந்து அதை பத்தி தெரிஞ்சுக்கிற போறோம். என்ன தலைப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது அதிகமா தாங்கக்கூடிய சக்தி, அதானே போட்டிருக்காங்க இல்லையா? சுமைகளை தாங்கக்கூடிய சக்தி யாருக்கு அதிகம், ஆண்களுக்கா பெண்களுக்கா அப்படின்னு. அதை பத்தி நீங்க தான் பேச போறீங்க, அவர் பேச போறாரு. இருந்தாலும் ஒன்று இரண்டு வார்த்தைகள். பெண்கள் கல்லூரி, பெண்கள் பேசுறது அப்படின்றதுனால பெண்களுடைய சிறப்புகளை சொல்ல முடியாது, சொல்லாமல் இருக்க முடியாது. பெண்களை பற்றி என்ன பெரிய சிறப்புன்னு சொல்லுவாங்கன்னா மல்டி டாஸ்கிங்னு சொல்லுவாங்க. மல்டி டாஸ்கிங்னா தெரியுமா? டாஸ்க்னா என்னமா? செயல், செயலாற்றுதல். மல்டி டாஸ்கிங்னா ஒரே நேரத்துல பல காரியங்களை செய்கிறது. ஒரே நேரத்துல பல காரியங்களை செய்யக்கூடிய திறமை யாருக்கு அதிகம் அப்படின்னா ஆணுக்கா பெண்ணுக்கா அப்படின்னாக்க பெண்களுக்கு. காலையில கிச்சன்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய கண் அடுப்புல இருக்கிற சட்டி மேல இருக்கும், அவங்களுடைய கை காய்கறிகளை நறுக்கிக்கிட்டு இருக்கும், வாய் அங்கே உட்கார்ந்து இருக்கிற புருஷனை கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்கான், காலங்காத்தால என்னையா உட்காந்து செல்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. காது அந்த சீரியலை கவனமா கேட்டுக்கிட்டு இருக்கும். இது மாதிரி எல்லா வகையிலையும் உழைக்கக்கூடியவர்கள் அந்த பெண்கள். அதனாலதான் வீட்டையும் அவங்க திறம்பட நடத்துகிறார்கள் அந்த மல்டி டாஸ்கிங் ஸ்கில்லுனால.
அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு திறமையும் இருக்கும். உதாரணமாக ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை வருது, சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், கட்டில படுத்து தூங்குறாரு. அவருக்கு என்ன பிரச்சனைனா கட்டிலுக்கு அடியில் யாரோ படுத்திருக்கிற மாதிரி. இப்போ உங்கள் கட்டிலுக்கு அடியில் யாராவது படுத்திருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நிம்மதியாக தூங்க முடியுமா? அதனால அவருக்கு சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது. டாக்டர்கிட்ட போறாரு. இந்த காலத்தில் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் சொத்தை பூரா எழுதி கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். அதனால அந்த டாக்டர் சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஒரு பத்து சிட்டிங் வாங்க, ஒரு சிட்டிங்க்கு ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்க பிரச்சனையை தீர்த்துறேன் அப்படிங்கிறாரு. சாதாரணமான அவருக்கு பிரச்சனை, அடியில் பெட்டுக்கு அடியில் யாரோ தூங்குறது மாதிரி அவருக்கு ஒரு பிரமை. இதை சால்வ் பண்ணுறதுக்கு அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அந்த டாக்டர் எவ்வளோ கேட்குறாரு? பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. இப்போ இதுக்கு என்ன வழி? பத்தாயிரம் ரூபா கொடுக்க முடியுமா? அவர் என்ன பண்ணுறாருனாக்கா நேராக ஒய்ஃபை போய் கன்சல்ட் பண்ணுறாரு. இந்த ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, அந்த கட்டிலை தூக்கி யாருக்காவது வித்துட்டு பேசாமல் ஒரு பாயை வாங்கிட்டு படியா, நூறுரூவா வாங்கி அப்படின்னு. ஸோ ஒரு பாயை போட்டு படுக்கிறப்ப அதுக்கு கீழே யாராவது படுத்த மாதிரி பிரம்ம வருமா? வரலை. அப்போ அந்த பத்தாயிரம் ரூபா கேட்ட டாக்டர் பிரச்சனையை நூறுரூபாயில தீர்க்கக்கூடிய ஒரு திறமை யாருக்கு இருக்குன்னா ஒரு பெண்ணுக்கு. ஸோ அதுதான் அந்த பெண்களுடைய சிறப்பு. அதனால அவங்க பேச்சை கேட்டு வீட்டில் நடந்தோம் அப்படின்னாக்க பிரச்சனை இருக்காது. சரி, இதே நேரத்தில் இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இவருடைய மகளை வந்து பில்லியன் அப்படின்னு பெண்களை பற்றி சொல்லுவாங்க. ஏன் அவர் அப்படி சொல்றார் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு அம்மாவாயிட்டாங்க. Mother, God cannot be everywhere, so he created மதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, அதனால தான் அவர் அம்மாவை படைச்சார் அப்படின்னு. இதையே ஒரு மருமகளை கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, சைத்தான் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, அதுக்காக தான் மாமியாரை படைச்சாங்கிறாங்க இல்லையா? ஒரு பொண்ணை கேட்டாக்க நாத்தனார் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாதுங்கிறதுக்கு தான் நாரதரை படைச்சாங்க, நாரதர் மாதிரி அவங்க இருக்காங்க அப்படின்னு. ஸோ அது ஒரு பார்வை. ஒரு பக்கம் பெண்களை புகழ்றவங்க இருக்காங்க, இன்னொரு பக்கம் இது மாதிரி. கல்யாணத்துக்கு முந்தி லவ் பண்ணும் பொழுது ஒருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, அந்த பொண்ணை பார்த்துட்டு கட்டுனா உன்னையே தான் கட்டுவேன் அப்படின்னு. அதுமாதிரி நிறைய பேர் உங்கள்ட்ட கூட சொல்லி பார்த்துருக்கலாம் நீங்க இல்லையா? அதே ஆள் ஒரு மூணு மாதம் கழிச்சு அதே பொண்ணை பார்த்து என்ன சொல்றான்னா, வெட்டுனா உன்னையே தான் வெட்டுவேன் அப்படின்னு. இந்த ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு சொல்றாங்க இல்லையா, மூணு மாசத்துல. அது மாதிரி பெண்களை உயர்த்தி பேசுறவங்களும் இருக்கிறாங்க, அவங்களால பிரச்சனைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு தாங்கும் சக்தி உள்ளவர்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நீங்க பேச போறீங்க. ஒரு அருமையான பட்டிமன்றம், சொற்போர். ஒரு பேராசிரியர், நம்ம இளங்கோவுக்கு நல்ல அறிமுகமான ஒரு பேராசிரியர், அவர் சொன்னது, அவர் என்ன சொன்னார்னா, ஒரு தடவை மீட்டிங்ல எப்போ சொன்னது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு.
கல்லோடு கல் மோதுகிற பொழுது நெருப்பு பிறக்கிறது, சொல்லோடு சொல் மோதுகிற பொழுது கவிதை பிறக்கிறது, கண்ணோடு கண் மோதுகிற பொழுது காதல் பிறக்கிறது அப்படின்னு. அதை யார் சொன்னது அப்படின்னா பேராசிரியர் செல்லப்பன். அவருக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆசிரியர். அதனாலதான் நம்ம நிகழ்ச்சிக்கு கூட சொல்லும் சொல்லும் அப்படின்னு சொன்னோம். காரணம் என்னன்னா, சொல்லும் சொல்லும் மோதும் பொழுது பலவிதமான கருத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி நீங்க இப்ப எதிர்க்க போறீங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, நம்ம ஆயிரம் பேரை எதிர்க்கலாம், ஆனா யாரையும் வாழ்க்கையில எதிர்பார்த்து இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா யாரையும் எதிர்பார்த்து இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை தோல்விகரமா மாறிடும், வெற்றி தள்ளி போயிடும். இன்னொருத்தரை நம்ம எதிர்பார்க்க கூடாதுங்கிறதுக்காக. இப்ப நீங்க எதிர்த்தாலும் அது கொஞ்ச நேரத்துக்கு தாங்கிறது மற்றவங்களுக்கும் தெரியும். இது வந்து ஒரு கருத்து மோதல் தான். எல்லாரும் நல்லா தயார் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அதனால உங்களுடைய பேச்சுக்கு குறுக்க நான் ரொம்ப நேரம் நிற்க விரும்பவில்லை. இந்த நிகழ்ச்சியை மிக ஏற்ப அருமையான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற பேராசிரியைக்கும் இதில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய பாராட்டை மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.